ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வடகிழக்கு பருவமழை தொடங்கி 2-3 நாள் தான் ஆகியிருக்கு. ஆனால் நீர்த்தேக்க நிலையங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 70% அளவுக்கு ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சிட்ருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து நீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால், நேற்று பார்த்தீங்கன்னா 100 கன அடி நீர் வந்து திறந்துருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு படிப்படியாக மேலும் வந்து அதிகரிச்சிருக்காங்க. அந்த ஏரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1300 கன அடி நீர் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. படிப்படியாக அந்த 1300 கன அடி நீரையும் பார்த்தீங்கன்னாக்கா அடையாறு ஆற்றுல தாங்க திறந்து விடுவாங்க. ஆல்ரெடி இந்த 100 கன அடி நீர் திறந்து விட்டதுக்கே ஆறு ஓரமாக கட்டியிருந்த தடுப்பணை பார்த்தீங்கன்னா உடஞ்சி விழுந்துருச்சு. இன்னும் தண்ணி திறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே தண்ணி புக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தால் என்ன பண்ணணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நம்ம என்ன செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆலோசனை தலைமைச் செயலகத்தில் அந்தந்த துறை அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்திட்டு வராரு. அவங்க என்னதான் ஒரு ஒரு வேலையும் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னாலும் நம்ம வீட்டில் தேவையான பொருட்களை நம்ம தான் பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னாக்கா ஸ்கூல் காலேஜ் எல்லாம் கண்டிப்பாக லீவ் விட்டுருவாங்கன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களில் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே லீவ் விட்டுருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரங்களில் அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வானம் வந்துட்டு வெயில் தான் காஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இரவு நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெய்யுது அப்படின்றதுனால தான் காலையில் திடீர் திடீர்னு நமக்கு ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் லீவ் விட்டுடுறாங்க. 12 மாவட்டங்களுக்கு பார்த்தோம்னாக்கா ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. 2 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, இன்னொன்று திருவள்ளூர் மாவட்டம். இந்த 2 மாவட்டத்துக்கும் இன்னைக்கு அதி கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி சென்னையில் வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் காலையிலேருந்தே வானம் பார்த்தீங்கன்னா வெயிலாக தான் இருக்குது. இப்போ தான் ஈவினிங்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி மழை வந்ததுன்னா சடனாக அதிகமான மழை பெஞ்சிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் வந்து லீவ் விட்டுறாங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், எப்போ ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்டாலும் வெயில் ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அது அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வர முடியாத சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் தான் அதிகமாக இருக்குது. சப்போஸ் நமக்கு மதியத்தில் லீவ் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரும் அவசர அவசரமாக அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு போயிட்டு கூப்பிட்டு வராப்புல இருக்கும். வானிலையை முன்னாடியே கணிச்சு இந்த மாதிரி ஈவினிங்கில் மழை வரும் அப்படின்றதுனால ஸ்கூல் லீவ் விட்டுடுறாங்க. பள்ளிகள் லீவ் விட்டால் பசங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். ஆனால் வீட்டில் இருக்க பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் மழைக்காலம் அப்படின்னாலே நிறைய வியாதிகளும் வர ஆரம்பிச்சிருது. அதனால மாத்திரை மருந்துகள், அந்த குழந்தைங்களுக்கு பால், பிரெட் இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் ஓரளவுக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப வாங்கி ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டாம். இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தண்ணி வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய நிவாரண முகாம்கள் வந்து சென்னையில் எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. ஆனால் சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 215 நிவாரண முகாம்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 24,000க்கும் அதிகமான மக்கள் வந்து கள பணியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக தண்ணி வரும்.